அனைவருக்கும் வணக்கம் தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மூர்த்தி மற்றும் தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிகவரித்துறை செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி ஜோதி நிர்மலா சாமி மற்றும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த மூன்று பேரும் சேர்ந்து கூட்டுச்சதியில் ஈடுபட்டு அரசாங்கத்தை மூன்றை மூணு கோடியே அறுபது லட்சம் ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவர்கள் மூவரும் அரசு விதிகளை திருத்தி ஜிஸ்கோயிற்கு ஆதரவாக ஒரு அரசாணையை வெளியிட்டு அதன் மூலமாக ஜிஸ்கோயருக்கு நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல் சட்டவிரோதமாக லாபத்தை ஏற்படுத்துவதற்கு மூர்த்தி மற்றும் ஜோதி நிர்மணசாமி ஆகிய இருவரும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்று இன்று லஞ்ச ஒழிப்புத்துறை தலைமையகத்தில் வந்து நான் புகார் அளித்துள்ளேன் இந்த ஸ்கேம் என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு நிறுவனம் நஷ்டமாகி அந்த நிறுவன நிறுவனம் வேறு ஒரு நிறுவனத்தோடு இணைவதாக இருந்தால் அவ்வாறு இணைக்கும் போது அந்த நிறுவனம் சொத்துக்களை பதிவு செய்கையில் முழுமையான பத்திரப்பதிவு கட்டணம் செலுத்த வேண்டாம் அதாவது இப்போ நீங்கள் இன்னொருத்தருக்கு வீடு விற்கிறீங்கன்னா ஏழு சதவீதம் முத்திரை தீர்வை ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் கட்டணும் ஆனால் ஒரு நிறுவனம் பலவீனமாகி சிக்காயி அந்த நிறுவனத்தோட சொத்துக்களை இன்னொரு நிறுவனத்துக்கு மாற்றுவதாக இருந்தால் ஏற்கனவே அந்த நிறுவனம் நொடிச்சு போய் சிக்காக இருக்குன்றதுனால அந்த நிறுவனமும் ஏழு சதவீதம் முத்திரை தீர்வை கட்ட வேண்டாம் என்று அரசாங்கம் ஒரு சலுகையை அறிமுகம் செய்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த இது போல ஒரு சிக்கு யூனிட் இன்னொரு நிறுவனத்தோடு இணைக்கும் போது வெறும் இரண்டு சதவீதம் முத்திரை தீர்வை கட்டினால் போதும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அரசாணை வெளியிடப்பட்டது அது போன்ற சலுகையை அனுபவிக்க அதாவது ஏழு சதவீதத்துக்கு பதிலாக வெறும் ரெண்டு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறதுக்கான சலுகையை அனுபவிப்பதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்க வேண்டும் அல்லது நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் உத்தரவிட்டிருக்க வேண்டும் நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல்ன்றது எதுக்குன்னா இரண்டு நிறுவனங்களிலேயே ஏற்படக்கூடிய தாவாக்களை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக அரசு உருவாக்கிய ஒரு தீர்ப்பாயம் தான் நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் அப்படி இல்லை என்றால் உயர்நீதிமன்றம் ஸோ உயர்நீதிமன்றமோ நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலோ ஒரு நிறுவனத்தை இன்னொரு நிறுவனத்தோடு இணைக்கலாம் என்று உத்தரவிட்டிருந்தால் தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை வெறும் ரெண்டு பர்சென்ட்டுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பரை பதிவு செய்யலாம் இது போல சக்சஸ் அப்பரல்ஸ் என்ற நிறுவனமும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் என்ற நிறுவனமும் ஒரு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குன்றத்தூரில் உள்ள எட்டு புள்ளி ஆறு ஏக்கர் நிலத்தை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம் என்று நாங்கள் இணைத்துக்கொள்கிறோம் என்று பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் ஒரு மனுவை ஒரு பத்திரப்பதிவு ஒரு சேல் டீடை பிரசன்ட் பண்ணுறாங்க டிரான்ஸ்ஃபர் டீடை பிரசென்ட் பண்ணுறாங்க அந்த குன்றத்தூர் சப்ரிஜிஸ்ட்ரார் வந்து என்ன பண்ணுறாருன்னா இதற்கு ஏழு சதவீத முத்திரை தீர்வை தான் நீங்கள் கட்ட வேண்டும் என்ன காரணம் என்றால் உயர்நீதிமன்ற உத்தரவோ நேஷனல் கம்பெனி லா ட்ரிபுனலோட உத்தரவோ இதில் இல்லை அதன் காரணமாக நீங்கள் பொதுமக்கள் சொத்து பரிமாற்றம் செய்வதைப் போல நீங்களும் ஏழு சதவீத முத்திரை தீர்வை கட்ட வேண்டும் அப்படி கட்டினால் நாலு கோடி அறுபது லட்சம் நீங்கள் கட்ட வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டு அந்த அந்த பத்திர பத்திரத்தை பதிவு செய்யாமல் நிறுத்தி வச்சுறாரு கிட்டத்தட்ட இரண்டு வருட காலம் இந்த பத்திரம் பதிவு செய்யப்படாமல் பத்திரப்பதிவு துறையால் நிலுவை நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது இந்த சூழ்நிலையில் ஸ்கொயர் நிறுவனத்தைச் சேர்ந்த பாலா என்பவர் இந்த சக்ஸஸ் அப்பரல்ஸ் மற்றும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களிடம் நீங்கள் இந்த நிலத்தை எங்களுக்கு விற்றுங்க விற்றாதான் உங்களுக்கு சலுகை விலையில் பத்திரப்பதிவு செய்யப்படும் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அதன் பின்னணியில் அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நேஷனல் கம்பெனி லா ட்ரிபுனல் அல்லது மெட்ராஸ் ஹை அல்லது எனி ஹைகோர்ட் இந்த ரெண்டு ஹைகோர்ட்டும் இல்லாமல் போர்டு ஆஃப் ஃபினான்ஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு நிறுவனமும் இது போன்ற கம்பெனிகளை இணைப்பதற்கு இந்த சலுகையை அனுபவிக்கலாம் என்று ஒரு புதிய வார்த்தை போர்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு அமைப்பு வந்து இந்த நிறுவனத்துக்கான இந்த இந்த இரண்டு நிறுவனங்களை இணைக்கலாம் என்று உத்தரவு போட்டிருந்தால் அதன்படி அந்த நிறுவனத்துக்கும் நீங்கள் இந்த சலுகையை அளிக்கலாம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜோதி நிர்மலா சாமியும் மூர்த்தி அவர்களும் உத்தரவு போடுகிறார்கள் இந்த உத்தரவின் காரணமாக மட்டும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு மூணு ரெண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் லாபம் ஏற்பட்டிருக்கிறது ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்பாக அந்த அப்பேரல்ஸ் அந்த சக்ஸஸ் அப்பேரல்ஸ் மற்றும் நமஸ்தே எக்ஸ்போர்ட்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இந்த நிலத்தை பதிவு செய்த போது இந்த நிலத்தின் மதிப்பு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் இருக்கிறது ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த நிலத்தை இவர்களிடமிருந்து வாங்கிய பிறகு ஐயாயிரத்தி நூறு ரூபாய்க்கு குன்றத்தூரில் அந்த ரியல் எஸ்டேட் எல்லாத்தையும் போட்டு முழுமையாக விற்பனை செய்து ஏறக்குறைய நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஜி ஸ்கொயர் நிறுவனம் லாபம் ஈட்டி இருக்கிறது ஜிஸ்கோர் நிறுவனம் இவ்வாறும் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் கூடுதலாக லாபம் ஈட்டுவதற்கு ஜோதி நிர்மலா சாமியும் அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் நான் இன்று லஞ்ச ஒழிப்புத் துறையில் புகார் கொடுத்துள்ளேன் ஏற்கனவே நான் இதுவரை கொடுத்த புகார்கள் எதற்குமே லஞ்ச ஒழிப்புத்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலும் கூட இந்த புகாரின் மீதும் நடவடிக்கை எடுக்க எடுக்கவில்லை என்றால் நான் நீதிமன்றத்தை நாடுவேன் இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கேன் சக்ஸஸ் அப்பேரல்ஸ் மற்றும் நமஸ்டே எக்ஸ்போஸ் ஆகிய ரெண்டு நிறுவனங்களும் சிக்ஸ் யூனிட் ஆயிடுச்சு அவங்க அந்த சக்சஸ் அப்பேரல்ஸும் நமஸ்டே எக்ஸ்போர்ட்ஸும் ரெண்டு பேரோட சொத்துக்களை இணைச்சிக்கிறாங்க அப்படி இணைக்கும் போது எட்டு பர்சன்ட் ஏழு ஏழரை பர்சன்ட் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும் இவங்களுக்கு அந்த சலுகை எலிஜிபிலிட்டி கிடையாது ஆனால் இவர்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக உத்தரவு போட்டு இந்த சலுகை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மூர்த்தியும் ஜோதிஞ்சர்மா சாமியும் வேலை தான் என்னோட புகார் நான் இது சம்பந்தமான புகார் மற்றும் இந்த ஆவணங்களின் எண் அண்ட் எங்க இந்த அரசாணை இது போன்ற எல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கேன் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு புலனாய்வு ஏஜென்சி தானே அவங்க கலெக்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அத்தனை அவங்களையும் நான் இணைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை எங்கே தப்பு நடந்திருக்கு வழக்கு பதிவு செய்யுங்கிற விவரத்தை நான் கிட்ட சொல்லியிருக்கேன் அவர்கள் விசாரணை நடத்துவார்கள் என்று நான் புரிக்கிறேன் வாய்ப்பு இன்னும் முழுமையாக தொடங்கவே இல்லை விசாரணை உடனே ஒரு திரைப்பிரபலம் இல்லை பல திரைப்பிரபலங்கள் சிக்குவார்கள் காத்திருக்கேன்

அது வந்து உங்களோட டார்கெட் பண்ணி தான் பேசிட்டு நான் இப்போது வெளிப்படையாகவே சொல்கிறேன் ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டார் என்பது இன்று தேசிய புல தேசிய புலனாய்வு முகமை மற்றும் போதை பொருள் தடுப்பு பிரிவின் பிரிவரோட விசாரணையில் வெளிவந்திருக்கிறது அண்ட் முதல்வர் முதல்வர் மு தமிழக முதல்வர் தமிழக முதல்வரின் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஜாஃபர் ஜாஃபர் சாதிக்கோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றனர் அந்த கட்சியில் இவரை நிர்வாகி ஆக்கியிருக்கிறாங்க நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே குற்றம் சுமத்துகிறேன் தமிழக முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது ஜாஃபர் சாதிக்கின் பணத்தை அவர்கள் வாங்கி கட்சிக்கோ மற்ற விவகாரங்களுக்கோ இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன் வழக்கு தொடக்கிறதா இருந்தா தொடுக்கட்டும் அதை சட்டப்பூர்வமாக

திராவிட முன்னேற்ற கழக அரசில் சென்னை மாநகர காவல்துறையில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது போதைப்பொருள் தடுப்பில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது இன்னும் கூட சென்னை மாநகர காவல்துறை பதிவு செய்த போலி பாஸ்போர்ட் வழக்கு ஜாஃபர் சாதிக்கு மீது நிலுவையில் தான் இருக்கிறது இவ்வளவு வக்கனையாக அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் பதினைஞ்சாம் ஒரு அவர் சொல்றாங்க சொல்கிறாங்க இருபத்தொன்னாம் தேதி நிகழ்ச்சி அட்டன் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க இவங்க பிடிச்ச என்சிபிக்கு ஹேண்டோவர் பண்ணுறேன் கேட்டால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசால் தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லுவாங்க மத்திய அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அங்கித் திவாரியை கைது செய்கிறதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அதிகாரம் இருக்கும்போது ஜாபர் சாதிகை கைது செய்து ஓவர் பண்ண என்சிபி நாங்கள் வாங்கிக்க மாட்டோம்னு சொன்னாங்களா இவர்கள் வகை தொகை தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மாட்டிக்கொண்டார்கள் இந்த போதை விவகாரத்தில் திமுகவோட பெரும்பாலான நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் ஜாபர் சாதிக்கு கிட்ட பணம் வாங்காதவர்கள் யார் என்று தான் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும் வாங்கியது யாருன்னு கணக்கெடுத்தீங்கன்னா மொத்த கட்சியும் வந்துடும் அமலாக்கத்துறை உள்ள வந்த நீங்கள் எப்படி மதிப்பீடு அமலாக்கத்துறை மட்டுமல்லாமல் தேசிய புலனாய்வு முகமை டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் ஆகிய பெரும்பாலான ஏஜென்சிஸ் இதன் உள்ளே நுழைவாங்க நிச்சயமாக நுழைவாங்க ஏன்னா இது ஒரு இன்டர்நேஷனல் ராக்கெட்ன்றதுனால மல்டிபிள் ஏஜென்சிஸ் இந்த விவகாரத்தை விசாரணை செய்வாங்க இன்னொன்று நீங்கள் ட்ரக் விற்றீங்கன்னா இதனால் உருவாகக்கூடிய நூற்றுக்கணக்கான கோடி சட்ட சட்டவிரோதமான பண என்ன நடந்திருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை தான் விசாரிக்க வேண்டும் நிச்சயமாக அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கும் மீண்டும் மீண்டும் இதையே தான் பேசுவார்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருந்தால் ரெண்டு கோடி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் கோடி தொண்டர்கள் இருக்கும்போது ரெண்டு கோடி தொண்டர்களையும் நீங்க அயலக பிரிவு நிர்வாகியாக ஆக்கவில்லையே யார் இந்த சா ஜாபர் சாதி சாதிய ஜாஃபர் சாதிக்கின் பின்புலம் என்ன என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவரை கட்சியில சேர்ந்த உடனே அவர் அயலக பிரிவுக்கு நிர்வாகி ஆக்குறீங்க அந்த அவர் ஜாஃபர் சாதிக்கு கூட கட்சியில இருக்கிற அத்தனை முக்கிய தலைவர்களும் புகைப்படம் கொள்கிறார்கள் கட்சியின் முக்கியமான அமைச்சரான இன்று நம்பர் ஒன் அதிகாரம் பெற்ற அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர்பாபு அவர்கள் ஜாஃபர் சாதிக்கோட ஹோட்டலில் திறந்து வைக்கிறாரு அவரோட நிகழ்ச்சிகளில் எல்லா திமுக நிர்வாகிகளும் கலந்துக்கிறாங்க இன்றைக்கி ஜாஃபர் சாதிக்கு மாட்டின உடனே கட்சியை விட்டு நீக்கிறீங்க மாட்டலன்னா இன்னும் ஜாஃபர் சாதிக்கோட போதகாசை வாங்கி செலவு பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க ஜாஃபர் சாதிக் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுக்கும் பெரும் தொகையை நன்கொடையாக இருக்கிறார் என்ற தான் வந்து கொண்டிருக்கு

அவர்கள் வழக்கு தொடரட்டும் நான் நீதிமன்றத்தில் இது குறித்த விளக்கங்களை நான் சொல்வதற்கு தயாராக இருக்குது வழக்கு போட்டான் நான் சோசியல் மீடியால ஒன்னு போட்டேன் அவங்க வந்து இது தப்புன்னு சொல்றாங்கன்னா வழக்கு நான் என்ன கருத்தை இது தொடர்பாக சொன்னேன்னா அந்த கருத்தில் நான் இன்னமும் உறுதியாக இருக்கேன் எதிர்கட்சித்தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த நேரத்துல தன்னோட இவங்க இந்த போதை காசுலாம் எதிர்கொள்ள போறாங்கன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு இங்க பாருங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட இருபது வருஷமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களையும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறாங்க அந்த வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் டாஸ்மாக்ல இருந்து வந்ததா மணல்ல இருந்து வந்ததா டெண்டர்ல இருந்து வந்துச்சா இல்ல போத காசுல வந்துச்சான்றது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பண நடமாட்டம் என்பது நாம் அனைவரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பண நடமாட்டமாக இருக்கிறது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேனி தொகுதியில் ஜெயித்த ஓ பி திரு ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் மட்டும் முன்னூற்றி முப்பது கோடி அந்த ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்காரு இவ்வளவு பணம் எங்கிருந்து வரும் என்பதை நாம் அத்தனை பேரும் யோசிக்க வேண்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு மறுக்க முடியாத குற்றச்சாட்டாகவே நான் பார்க்கறேன் நீங்கள் இப்போ பணம் வந்து ஏகப்பட்ட பணம் ஒரு தொகுதிக்கு திமுக நூறு கோடி வரைக்கும் பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறதான் சொல்கிறாங்க இந்த நூறு கோடி பணம் டாஸ்மாக் காசா மணல் காசா இல்லை போதை காசுன்றதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க அதனால் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நியாயமான குற்றச்சாட்டை தான் நான் பார்க்குறேன் சரிங்களா தேங்க்யூ